Welcome to Sharp Mind Tamizha channel Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட win win company draw number பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதிமூணு. எட்நூற்றி பதிமூணுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி மூணு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், ஏ போர்டு கிளியராக அஞ்சு மட்டும் போதும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக அஞ்சு வின்னிங் நம்பராக பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் அஞ்சு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டு டூ டிஜிட்லேயும் ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம், ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தா ஆல் போர்டு சூப்பரான ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். நண்பர்களே, இன்றைக்கு வெற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மட்டுமே பாஸ் ஆகிருக்கு நண்பா. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். பதினேழாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி மூணு. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Sri Sakthi company Sri Sakthi Sri Sakthi company draw number பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C A board பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது எட்டு. ஏ போர்டில் ஜீரோ அல்லது எட்டு. பி போர்டு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பது. பி போர்டில் நாலு ஒன்பது. சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு. நண்பர்களே, A B C A board zero எட்டு, பி போர்டு நாலு ஒன்பது, சி போர்டு ரெண்டு ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்துடலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, all board number, winning நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் நாளைய ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது எட்டு. ஆல் போர்டில் ஏழு அல்லது எட்டு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு வரோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துக்கலாம் நண்பா. ஏபி போர்டில் நூற்றி ஐம்பத்தி நாலு, சாரி சாரி நண்பா, த்ரீ டிஜிட்டல் கொடுத்துட்டோம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு, ஏபியில் ஐம்பத்தி எட்டு ஜீரோ நாலு எண்பத்தி ஒன்பது. நண்பர்களே, ஏபியில் ஐம்பத்தி எட்டு ஜீரோ நாலு எண்பத்தி ஒன்பது. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு நாற்பது தொண்ணூற்றி ஆறு. அடுத்து ஏசி போர்டில் ஜீரோ எட்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு டூ டிஜிட்டில் ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு. டூ டிஜிட்டில் ஆல் போர்டு நம்பர் அறுபத்தி ஏழு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஏழு. நண்பர்களே, த்ரீ டிஜி டிஜிட்டல் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். பதினெட்டாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது draw number Sri Sakthi company A B C board A B C A B C போர்டில் நூற்றி ஐம்பத்தி நான்கு த்ரீ டிஜிட் நண்பா, நூற்றி ஐம்பத்தி நான்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ எழுபத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஸ் அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி நாற்பத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி எட்டு எட்நூற்றி எழுபத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் நூற்றி ஐம்பத்தி நான்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ எழுபத்தி ஒன்பது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி எட்டு எட்நூற்றி எழுபத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்மளோட சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரை கெஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் நம்மளுடையது ரெண்டு. டி போர்டில் ரெண்டு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.